வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: தன்னோடு இணைந்துள்ள மற்றொன்றுக்கு தனது ஆற்றலை தொடர்ந்து அளித்து அதனை காத்து வருவது கருணை என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம் ஐந்தான வேறுபட்ட இயக்கங்களுக்குள் விண்தான் அனைத்திற்கும் மூலமாகும். விரைவுதான் வேறுபடும் ஒன்றுக்கொன்று. விண்தான் உலகில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் விரைந்தாற்றும் உணர்ச்சி வித்து உடல் தொடர்பால் விண் அதிர்வு, உரு, ஓசை, வெளிச்சம், ஒளி, சுவை இவைகளாக மலர்வதாகும் என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பாடல்ல, இன்ப ஊற்று என நிறைந்த இறைவா என்னும் போதிலே ஏற்படும் ஒரு இன்பம் அதை எவ்வாறு சொல்வேன்? நன்மை தரும் நவக்கோள்கள் நட்சத்திர கூட்டம் நான் அகத்தை காணுகின்றேன் நடனமாடினும் காட்சியாய் உன்தரிய பேரியக்க ஊமையற்ற ஆற்றலால் உலகங்கள் அத்தனையும் உருளுதே ஓர் கொத்து போல் தன்மயமாய் தானதுவாய் தவறிடாது இயங்கும் இயக்குமுன் தன்மையினை என்ன என்ன தவமது ஆனந்தமே. இறைநிலை, அன்பு, கருணை எல்லா உயிர்களுக்கும் தேவையானது அனைத்தையும் கொடுக்குது. ஒரு தாவரம் வேர் மூலமாக அதற்கு தேவையானது எல்லாத்தையும் அந்த வேர்ல இருந்தும் வெளியில வெப்பத்திலிருந்தும் அனைத்து இயற்கைகள்ல இருந்தும் அந்த தாவரம் எடுத்து வளருது. கருணை, பூ பூத்து காய் காய்த்து கனி அதையெல்லாம் அப்படியே ஈர்த்து பிடித்து கொண்டிருப்பது கருணை. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இறைநிலை, அதிலிருந்து தோன்றிய விண், அந்த விண் கூட்டங்களான ரெண்டு இணைப்பு காற்று, மூன்று இணைந்தது நெருப்பு, நான்கு இணைந்தது நீர், ஐந்து இணைந்தது பெரிய பெரிய பாறைகள் மண்ணாக இந்த பிரப பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய விண் பஞ்சபூதங்கள். உயிர்கள் ஐந்து பூதங்கள் இணைப்புல சாமி இறைநிலை தவத்துல சொல்லுவாங்க, பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்களின் கரைசலால் ஏற்படும் காந்தம் மூலம் இறைத்துகள்கள் சுழன்று வரும்போது அந்த சுழற்சியின் உருவத்தின் மையப்பகுதியில் ஏற்படும் திணிவு கருமையமாக மாறி அந்த உருவத்தின் மையப்பகுதியில் அமைந்து விடுகிறது. இதுதான் ஆன்மா எனப்படும் மறைபொருளாகும். இதை தாங்கி இருக்கும் உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது என்று சொல்லுவாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? ஒட்டுமொத்த பிரபஞ்சம் முழுவதும் ஜடப்பொருட்களுள்ளும் அதே போல உயிர் பொருட்களுள்ளும் இந்த இறைநிலையே எல்லாத்தையும் விளக்கும் ஆற்றல், சூழ்ந்த அழுத்தும் ஆற்றல் என்ற அந்த அறிவாட்சி தரத்துல எல்லாத்தையும் இயக்கிக் கொண்டிருக்குது.
இதே இறைநிலை தவத்துல சாமிஜி சொல்லுவாங்க, நாள் தவறாமல் இந்த தவத்தை இயற்றி வந்தால் இறைநிலையே பிரபஞ்சமாக தன்மாற்றம் பெற்ற பேருண்மையும் அதுவே தானுமாக இருக்கக்கூடிய காட்சியும் அகத்துணர்வாகவே நிலைத்துவிடும். இந்த காட்சியில்தான் பேரியக்க மண்டலம் முழுமையும் இறை துகள்கள் என்னும் காந்த ஆற்றல் நிரம்பியிருப்பதும், இந்த காந்த ஆற்றலே மனமாக இருப்பதால் ஒரு ஜீவனின் மனமானது பேரியக்க மண்டலம் முழுமையும் உள்ள எல்லா ஜீவன்களுடனும் இணைத்து கொண்டிருப்பதும், ஒவ்வொருவருடைய கருமையமும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் இணைந்து ஒரே கோர்வையாக செயல்பட்டு கொண்டிருப்பதும், எல்லோருடைய உணர்வும் அறிவும் பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமாக உள்ள கடலீர் போன்று ஒன்றாக அகக்காட்சியாகும். இந்த காட்சியில்தான் மனித மனம் மதம், அரசியல், பொருளுடைமை என்ற பற்றுதல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு அன்பும் கருணையுமாக பேரறிவாக ஒளிவிட்டு வீசும் என்று சொல்லி சாமிஜி இறைநிலை தவத்துல கொடுத்திருக்காங்க. அதே போல பஞ்சபூத நவகிரக தவம் சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. அத ஆரம்ப காலகட்டங்கள்ல நிகழ்ச்சிகள்ல எல்லாம் பஞ்சபூத நவகிரக தவம் நடத்துவாங்க. அப்ப குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தவம் பயிலாதவர்களும் இந்த தவத்தை செய்யலாம்னு சொல்லிட்டு சாமிஜி இந்த தவத்தை நடத்துவாங்க. அப்ப நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நம் உடல் பஞ்சபூதத்தால் ஆனது. நம் உடல்ல உள்ள ஒவ்வொரு உறுப்புகளோடும் இந்த கோடான கோடி சூரிய குடும்பங்கள், அதிலிருந்து வரக்கூடிய காந்தலை கதிர்கள் நம் உடலோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்ற அந்த பேருண்மையை பஞ்சபூத நவகிரக தவத்துல சாமிஜி நமக்கு விளக்குறாங்க. இறைநிலை அன்பும் கருணையுமாக எங்கும் நிறைந்து இருக்கிறது. அதே அந்த இறையொத்த தன்மைக்கு நாம ஒவ்வொருத்தரும் மாறி நாம எல்லோரும் ஒத்து உதவி அன்பும் கருணையுமாக வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.